Seyon Tamil Kadal சேனலுக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களும், இந்த ஆசிரியர் பணி ஏற்க தயாராக இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களையும் நான் என்னுடைய சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நாம் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வுல எப்படி எளிமையான முறையில வெற்றி பெறது அப்படிங்கிறத பத்தி என்னோட சேனல்ல சொல்ல போறேன். ஏன்னா நானும் ஒரு ஆசிரியராக தான், அதாவது தகுதி தேர்வுல வெற்றி பெற்று இன்னைக்கு ஒரு ஆசிரியராக இருக்கிறதுல நான் பெருமிதம் அடைகிறேன். ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படிங்கிறது வந்து நம்ம பார்த்து பயப்பட வேண்டிய விஷயமே கிடையாது. நாம எத்தனையோ இளைஞர்கள் வந்து ஒரு மருத்துவரா, ஒரு வக்கீலாகவோ நிறைய துறைகளுக்கு நாம அவங்கள வந்து அனுப்புறோம். ஒரு நல்ல மாணவனா, நல்ல ஒழுக்கமுள்ள மாணவனா உருவாக்குறதுல முக்கிய பங்கு வந்து ஆசிரியர்களுக்கு தான் இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு மாணவர்களை நம்ம வந்து எளிமையா உருவாக்கிடுறோம். நம்மளால ஏன் வந்து நம்மளை மேம்படுத்திக்க கூடாது? நம்ம கண்டிப்பா வந்து ஆசிரியர் தகுதியில் வெற்றி பெறதுன்னா அவ்வளோ வந்து கஷ்டமான விஷயமே கிடையாது. நமக்கு நிறைய வந்து நம்ம எடுக்கக்கூடிய பாடங்கள் தான், நம்ம இனி எடுக்க போகக்கூடிய பாடங்கள் தான், நம்ம அதை தான் நம்ம படிச்சு நம்ம எழுத போறோம். அதனால வந்து நான் தமிழ் பாடம் வந்து என்னோட சேனல்ல உங்களுக்கு எளிமையா சொல்லி கொடுக்குறேன். அது என்னோட சேனல் வந்து தொடர்ந்து பாருங்க. கண்டிப்பா அவங்க வந்து எளிமையா எப்படி வெற்றி பெறுது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்க போறேன். இன்னும் உங்களோட சேர்ந்து நானும் நான் எப்படி வந்து வெற்றி பெற்று நான் வந்து ஆசிரியரா பணியாற்றணும், அதே போல உங்களையும் வந்து ஆசிரியரா உருவாக்குறதுல எனக்கு ஒரு சின்ன பங்கு இருக்குது அப்படிங்கறதுல வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். வாங்க என்னோட வீடியோ தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கான கண்டிப்பா ஒரு வழிகாட்டுதல் கண்டிப்பா இருக்கும். இப்ப வந்து நான் சும்மா அறிமுக வீடியோ தான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். அடுத்த வீடியோல இருந்து நான் உங்களுக்கு கண்டிப்பா பாடங்கள் கொடுப்பேன். நீங்க என்னோட பாடங்களை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா என்னோட வீடியோவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். அது மூலியமா நீங்க அன்றாட நான் என்னென்ன போடுறேன், வீடியோ போடுறேனோ அதை கண்டிப்பா நீங்க பார்க்க முடியும். TET எக்ஸாம்ங்கிறது எளிமையான, எப்படி வந்து உன்னால எளிமையா வெற்றி பெற முடியும் அப்படிங்கறது வந்து நான் கூடவே கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே உங்களை வந்து உங்களோட சேர்ந்து நானும் பயணிக்கிறேன். கண்டிப்பா உங்களை வந்து வெற்றி அடைய வச்சுக்கிறேன். தமிழ் பாடங்கள் தான் நான் எடுக்க போறேன். கண்டிப்பா பாருங்க, கண்டிப்பா வெற்றி பெற முடியும். நன்றி. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம்.